ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெஜிடபிள் குருமாவை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் தோசைக்கு, இட்லிக்கு, பூரி, பரோட்டாவுக்கெல்லாம் சட்னி, சாம்பார், சால்னா அது மாதிரி தான் பண்ணியிருப்பீங்க. இந்த குருமாவை ட்ரை பண்ணி பாருங்களேன், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம காயெல்லாம் சேர்த்து பண்ணதுனால உடம்புக்கு ரொம்ப ரொம்ப இது. வீட்டில் இருக்கிற குட்டீஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான வெஜிடபிள் குருமா தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இந்த கேரளா சமையலில் வெஜிடபிள் குருமா தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வெஜிடபிள் குருமா பண்ணுறதுக்கு அடுப்பில் நான் இரும்பு கடாய் வச்சிருக்கேன். சூடாயிடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன், நல்லா கெட்டியாக இருக்குது. தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணும்போது இதோட டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ பழுத்த தக்காளியை ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. தக்காளியும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வெங்காயத்தோட சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, தக்காளி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அரை டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்க காரத்துக்கு அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வடை போடுறது நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வடைலாம் போயிடுச்சு. லாஸ்ட்டாக மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் நல்லா துருவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வதங்கி வரணும்னு அவசியம் கிடையாது. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பேஸ்ட் பார்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குருமா பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் எண்ணெயும் சேர்த்து நல்லா உருகி வந்துருச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே கால் கப் பீன்ஸ் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் உள்ள சேர்த்துக்கோங்க. கால் கப் பச்சை பட்டாணி எடுத்து வச்சிருக்கேன், க்ரீன் பீஸு இது உள்ள சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய துண்டு கேரட்டை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. காய் வதங்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காய் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, காயெல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம்ல பேஸ்ட்டை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காயோட சேர்த்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. நான் காய் வந்து காய் சேர்க்கும் போதே இதில் புதினா சேர்த்துக்கிட்டேன். நான் ஷூட் பண்ண மறந்துட்டேன். நீங்கள் குருமா செய்யும் போது புதினா சேர்த்துக்கோங்க. இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சியில் அரைச்சேன் பார்த்தீங்களா, அதுலேயே அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க.
தண்ணி கலந்து கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு ஏதாவது கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்து கொடுத்து சேர்த்து கொடுத்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம குருமா எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு காயெல்லாம் வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வெந்து நல்லா கம கமன்னு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மள நம்மளோட கம கமனு குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா இதுக்குள்ளே வச்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு பன் தோசையோட வச்சு தான் சாப்பிட போகிறேன். நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் நீங்கள் சட்னி சாம்பார் அது மாதிரி மட்டும்தான் இட்லி தோசைக்கு பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி குருமா பண்ணி பாருங்களா. நம்ம காயெல்லாம் சேர்த்து பண்ணதுனால இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்து. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.